அதிலிருந்து நீங்க எப்படி ட்ரோல் ஆனீங்க ட்ரோல் ஆனதுக்கு மெயின் ரீசன் நான் ஒல்லியா இருக்கேன் நான் ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன் நிறைய இடத்துல தேடி இருக்கேன் யார்கிட்ட கேக்கணும்னு எனக்கு தெரியல பட்ட துரோகங்களால வீழ்த்தப்பட்டுமா பாத்தியா இதுக்குதான் இதுக்குதான் அந்த கமெண்ட் வருது இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்ன அப்படின்னா பரவலாக சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ட்ரால் என்ன என்ன தேர்றாங்க அத தமிழ் படுத்தா நிறைய வார்த்தைகள் இருக்கு பகடி பரிகாசம் எல்லி நகையாடுதல் கிண்டல் செய்தல்

ஓவர் எக்ஸ்பிரஷன் ஓவர் ரியாக்டிங் கொடுக்கும்போது ஆப்வியஸா அது வந்து ட்ரோல் பண்ண தோணும் இல்லையா அதெல்லாம் இல்லையே இல்லையா இருக்குடா இருக்குடா நீங்க எல்லாம் ட்ரோல் சந்திச்சு அதோட சங்கடங்களையும் சந்திச்சு சொல்றீங்க ஓகே நீங்க எப்படி ட்ரோல்ல மாட்டீங்க அந்த குடுமையே வாயால எப்படி நான் சொல்லுவேன் நான் ஃபர்ஸ்ட் இந்த நியான ஷோல தான் வந்து கம்யூனிட்டி பத்தி பேசி நான் ட்ரோல் ஆன கமெண்ட் பண்றாங்க மச்சி இவன்டா ஹாமடா இவன்டா அப்பாவும் கமெண்ட் பண்றாங்க பேடாவும் கமெண்ட் பண்றாங்க என்னோட இடத்துல இருந்து அவங்க பார்க்கலாம் என்னோட சிச்சுவேஷன்ல இருந்து அவங்க பார்க்க அளவுக்கு

சட்டமன்றமா ஷோ ரிலீஸ் ஆன ஒரு நான் கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும் அப்ப நான் அந்த புரிய வைக்கிறதுக்கு நான் தான் தவிர அவர் எந்த வகையில தனிப்பட்ட முறையில் இவரை நாங்க எது பண்ணல அப்படி நீங்க அதனால தான் இப்ப உங்களுக்கு ரியலைசேஷன் வந்திருக்கு நான் ரியலைஸ் சார் இது பார்த்தாலே தெரிகிறது வந்து ஒரு பிஜிஎம் போட்டு நம்மளோட மாதிரி அந்த

என்னெல்லாம் இருக்கா இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் நம்ம அனைவரும் இது சூப்பர் லைக்கு பூசா வந்தங்க ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடியோ என்னையே எனக்கே தெரியாம நான் பார்த்து பண்ண ஒரு விஷயம் எனக்கு தெரியும் போஸ்ட் ஆகல

சொல்லு உள்ளயங்கரமான <laughs> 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 <laughs>

கொட்டா ஒரு நாளை முடிஞ்ச